Hi friends, Ananthi Pandiyan சேனலில் இன்றைக்கி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலுக்கெலாம் போனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் தருவாங்க. சாமிங்கிறதுனால தூக்கி போடவும் முடியாது, நம்ம பூஜை அறையிலையும் வைக்க முடியாது. சின்ன ஃபோட்டோங்கிறதுனால கீழே அப்படியே சரிஞ்சு சரிஞ்சு விழுவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சின்ன பூஜை அறை இருந்தால் வைக்கவும் டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ வாங்க, இதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். டபுள் சைடு செலோடோப் எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணி அந்த ஃபோட்டோவோட பின் பக்கம் அந்த மாதிரி ஒட்டிடுங்க. எல்லா ஃபோட்டோவிலையுமே அழகாக பூஜை அறையில் ஆர்கனைஸ் பண்ணலாம். பூஜை அறையில் மேல் பார்ட்டில் சின்ன சின்ன ஃபோட்டோவாக அழகாக நீங்கள் அந்த மாதிரி டபுள் சைடு செலோடோப் வச்சு நீங்கள் ஒட்டலாம். இல்லை கிச்சனில் எனக்கு வேணும், கிச்சனில் நான் சாமி பார்க்கணும் அப்படின்னா கிச்சனில் நீங்கள் கூட ஒட்டிக்கலாம். நான் பாருங்கள் எங்கே ஒட்டியிருக்கேன்னா, அருக்காலோட மேல் பகுதியில் அந்த தகடு மாதிரி கொடுப்பாங்க பாருங்கள், அந்த சாமி ஃபோட்டோவை நான் அப்படியே டபுள் சைடு செலோடோப் வச்சு ஒட்டியிருக்கேன். அப்புறம் விநாயகர் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோட்டோவை நம்ம சாமியோட டோரில் சின்ன சின்னதாக ஒட்டியிருக்கேன். நீங்கள் லைனாக கூட ஆர்கனைஸ் பண்ணி ஒட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா, இந்த ஐடியா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஐடியா தான். ட்ராவலுக்கு போகும்போது வாட்டர் பாட்டிலாம் எடுத்து போவோம். பேக்கில் அப்படியே சாஞ்சிருச்சுன்னா ஒரு சில டைம் நம்ம சரியாக மூடலனா கூட தவறி தண்ணி ஊற்றுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பாட்டில் லூஸாக இருந்தால் கூட தண்ணி ஊற்றும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தண்ணி ஊற்றாத எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ். பழைய வளையல் ஏதாவது இருந்தால் ஹூக்கு ஊக்கு போட்டு இந்த மாதிரி மாட்டி விட்ருங்க. அந்த வாட்டர் பாட்டிலுக்கு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வளையலை நீங்கள் செட் பண்ணிடணும். இந்த வாட்டர் பாட்டில் இப்படி மூடிட்டிங்கன்னா பாருங்கள், வாட்டர் பாட்டில் சாயவே சாயாது. பேக்கை நீங்கள் எங்கே வச்சாலும் பரவாயில்ல, சாயவே சாயாது. அப்படி இல்லையா பழைய வளையல் உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா இந்த ஜடைக்கு போகிற பேண்ட்லாம் லூஸாகி போய் வீட்டில் நிறையா கிடக்கும். அந்த மாதிரி லூஸான வா லப்பர் பேண்டை கூட இது மாதிரி மாட்டி விட்டு வாட்டர் பாட்டில் தலைப்பகுதியில் நல்லா ஸ்ட்ராங்காக மாட்டிட்டிங்கன்னா தண்ணி சிந்தாத அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். வெளுத்து போன நைட்டியெல்லாம் இருக்கா, அதை வேஸ்ட்டாக இனிமேல் தூக்கி போடாத. அதோட தலைப்பகுதியில், அதாவது ஜிப்பு வர பகுதியில் ரெண்டாக மடித்து ரப்பர் பேண்டு போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு திருப்பி விடணும். திருப்பி விட்டுட்டு நம்ம வீட்டில் டேபிள் ஃபேன் இருக்கும், அப்படி இல்லையா அந்த மாதிரி ட்ராவல் பேக் இருக்கும். அந்த மாதிரி பேக்குக்கெல்லாம் நீங்கள் கவராக போட்டு கூட வச்சிங்கன்னா அழுக்குப்படாத சேஃப்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஷால்லாம் நிறைய நம்மக்கிட்ட மேட்சிங் இல்லாதே இருக்கும். எங்கள் பசங்களாம் இப்போ ஷால் வாங்குவாங்க, யூஸே பண்ண மாட்டாங்க. காட்டன் ஷால்லாம் நிறையா வேஸ்ட்டாக தான் எங்கள் வீட்டில் இருக்குது. அந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற ஷாலெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கூட அர ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் நிறைய சேரீ எடுக்கிறதுக்கெலாம் ஆர்கனைசர் விற்கிது. ரொம்ப காசு போட்டு நம்ம வாங்கவே தேவையில்ல, அழுக்கும் படாது, சேஃப்டியாகவும் இருக்குது. என்னென்ன புடவை இருக்குன்னு நமக்கு லைனாக பார்க்கவும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டாக இருக்கிற அந்த காய் கட் பண்ணுற போர்டு, இந்த மாதிரி எக்ஸாம் பேடு எது இருந்தாலுமே நீங்கள் அடியில் நல்லா ஸ்ட்ராங்காக, இல்லைனா கார்போர்டு அட்டை கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு பத்து இருபது சேரீ வரைக்கும் கூட நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். மேலே ஏதாவது கம்பம் இருந்தால் அதில் கட்டி விட்டிங்கன்னா பாருங்கள், ரெண்டு சைடு இந்த மாதிரி டஸ்ட்டு படாத கூட மூடி வச்சிடலாம்.
அது மாதிரி பீரோவில் கப்போர்டில் கம்பியில் மேலே கட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா நீட்டாக ஆர்கனைஸாக இருக்கும் பார்க்க. என்னென்ன புடவை இருக்குன்னு பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பீரோவில் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஒரு இருபது முப்பது புடவை வரைக்கும் ஃபுல்லாக நம்ம அடுக்கலாம். ஆனால் நான் கொஞ்சம் தான் அடுக்கி காட்டியிருக்கேன் பாருங்கள். முன்னாடி அந்த ஷாலை வந்து அப்படியே மூடிட்டிங்கன்னா டஸ்ட்டு படாத நல்லா சேஃப்டியாக இருக்கும். பார்க்கவுமே நல்லா நீட்டாக இருக்கும். இன்னும் கூட ஒரு ஷால் கட்டலாம். நான் கொஞ்சம் நல்லா அகலமாக கட்டி உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்பாஞ்சு வந்து ட்ரெஸ்ஸு வாங்கினா ட்ரெஸ்ஸில் வர ஸ்பாஞ்சு தான், அதெல்லாம் தூக்கி போடாதீங்க. ஸ்பாஞ்சில் நிறைய யூ ரீயூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெளியூர் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிற கண்ணாடி கிளாஸ் அந்த மாதிரி இதில் சேஃப்டியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பீங்கான் பொருளெல்லாம் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வீட்லேயே ஒரு பாக்ஸ்லேயோ ஒரு கேரி பேக்லேயோ போட்டு வைக்கணுன்னா இந்த மாதிரி அந்த கவரை சுற்றிட்டு ரப்பர் பேண்டு இல்லை கயிறு போட்டு கட்டிட்டு இந்த மாதிரி பேக்கில் வச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று உரசாத நல்லா சேஃப்டியாக இருக்கும். நான் பாருங்கள் இந்த மாதிரி ட்ரேயில் வந்து அடியில் வந்து தண்ணி வடிக்கிறதுக்காக பிளேட் இப்போ விளக்கிட்டு உடனே வச்சேன்னா கீழே அப்படியே தண்ணி வடியும். அந்த மாதிரி தண்ணியை உ உஞ்சறதுக்காக இந்த பிளேட்டோட ட்ரேயில் தான் நான் அந்த ஸ்பாஞ்சை யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியாவே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிடுங்க. தண்ணி கீழேயே விழுகாது. அந்த செல்ஃப்லாம் கூட தண்ணி பட்டு பட்டு கரையாகாது. தண்ணியெல்லாம் இது ஸ்பாஞ்சு வந்து உறிஞ்சிடும். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்பாஞ்சை நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஃப்ரூட்ஸில் கவருக்கு போட்டு ஒரு ஒரு ஃப்ரூட்ஸுக்கும் ஒரு ஸ்பாஞ்சு வச்சு கொடுக்குறாங்க. அந்த ஸ்பாஞ்சு தான். இதையும் தூக்கி போடாத, எந்த ஹைட்டுக்கும் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஹைட்டு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி க்ளீன் பண்ணுறதுக்கு தான் ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிட்டேன். கட்டிட்டு பாருங்கள், பின்னாடி பின் பகுதி நம்ம கை போயிட்டு க்ளீன் பண்ண முடியாது, நிறைய ஒட்டடை டஸ்ட்லாம் இருக்கும். மேல் பகுதி இந்த மாதிரி சின்னதாக ப்ரஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுவே அந்த கம்பிக்கு உள் பகுதி நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. அதுக்கு தான் இந்த ஐடியா நான் யூஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேப்பு பாருங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. கையெல்லாம் வேறு எந்த பொருளுமே போகாது. இந்த ஸ்பாஞ்சை வந்து மரக்கரண்டி நான் வந்து கட்டிட்டு இப்போ பாருங்கள் உள் சைடாக துடைக்கிறேன் பாருங்கள். நல்லா க்ளீனாக துடைச்சிது. இனிமேல் இந்த ஸ்பாஞ்சு வந்துன்னா தூக்கி போடாத, இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லையா வெளியூருக்கு கிளாஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கவர் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒன்றோட ஒன்று மோதி உடையாத இருக்கும். நல்லா டஸ்ட்டெல்லாம் நல்லா க்ளீனாக வந்துச்சு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். நெக்ஸ்ட் ஐடியா வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி வீடியோவில் வந்து இந்த புரோட்டா ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு போட்டிருந்தேன். அந்த வீடியோ ரீச் ஆகலை. இதில் பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் மறுபடியும் போட்டிருக்கேன். இந்த முறுக்கு அச்சு வச்சு நீங்கள் வந்து புரோட்டா செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிச்சர் அச்சுக்கும் அழுத்த அச்சு நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கிற அச்சு எடுத்துகிட்டு மாவு மைதா மாவு பிசைஞ்சு அதை போட்டுங்க பாருங்கள். இந்த மாதிரி பிழிஞ்சிடும். முறுக்கு அச்சு வச்சு பிழிஞ்சிட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு கையாலேயே தட்டிட்டு நீங்கள் புரோட்டா செஞ்சு வச்சுலாம். வீட்லேயே ஈஸியாக நீங்கள் புரோட்டா செய்யலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியாவை பார்த்தீங்கன்னா இனிமேல் கடையில் நீங்கள் புரோட்டாவே வாங்க மாட்டீங்க. ஈஸியாக புரோட்டா வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மெத்தட் ஈஸியாக இருந்ததா என்னன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
புரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக நல்லா லேயர் லேயராக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கேரி பேக்கை யூஸ் பண்ண பிடிக்கல அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, யூஸ் பண்ணாதீங்க. கேரி பேக்கில் நல்லா சுத்தமான நல்லா ஸ்ட்ராங்கான குவாலிட்டியான கேரி பேக் எடுத்துகிட்டு தேவையான அளவு கோதுமை மாவு கொஞ்சம் உப்பு எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கு அப்புறமேட்டுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை விட்டு இந்த மே கேரி பேக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா போதும். மாவு நல்லா சூப்பராக நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக இருந்தது. சாஃப்டாக சப்பாத்தி நல்லா இருந்தது. கையில் மாவு ஒட்டக்கூடாதுங்கிறவங்க இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கேரி பேக் நல்லா குவாலிட்டியான கேரி பேக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு கேரி பேக் யூஸ் பண்ண பிடிக்கலன்னா எப்பயாவது எமர்ஜென்சிக்கு வேணால் இந்த ஐடியாவை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கையில் மாவே ஒட்டாது, ஈஸியாக பிசைஞ்சு எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாவு நம்ம டைரெக்டாக சலடையில் போட்டு சலிக்கும் போது அந்த பாத்திரத்தை விட்டு வெளியில் இந்த பாருங்கள் இந்த மாதிரிலாம் மாவு சிந்துது. அது மாதிரி சிந்தாத இருக்கிறதுக்கு ஈஸியான ஒரு ஐடியா. இந்த மாதிரி டம்ளரில் ஒரு தேவையான அளவு மாவு எடுத்து அப்படியே கவுத்து போட்டு நடுவில் டம்ளரை வச்சு நீங்கள் இப்படியே கிளாஸை வச்சு தேய்ச்சாவே போதும். ஒரு மாவு கூட வெளியில் வரல பாருங்கள். க்ளீன் பண்ணவும் நமக்கு ஈஸியாக இருக்கும். மாவு கீழே பட்டுச்சுன்னா க்ளீன் பண்ணவும் நமக்கு டைம் ஆகும். நடுவில் வச்சு எப்படி மாவு சலிச்சிட்டேன் பாருங்கள். ஒரு மாவு கூட கீழே வரல பாருங்கள். இந்த மாதிரி கிளாஸை கவுத்து போட்டு நீங்கள் மாவு சலிச்சு பாருங்கள். இந்த ஐடியாவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு சின்ன கிச்சன் டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பொரியலுக்கு தேங்காய் துருவி போடணும், கரண்ட் இல்லை, என்ன பண்ணுறதுன்னா நம்ம பச்சி சீவோம் தெரியுங்களா, கேரட்டு பச்சி அந்த மாதிரி சீவுற கட்டையிலேயே தேங்காய் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் துருவி விட்டிங்கன்னா நல்லா செதில் செதில் அந்த மாதிரி விழுவுது பாருங்கள். தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. பாருங்கள், செதில் செதில் அந்த மாதிரி நான் வந்து நம்ம பச்சி தேய்க்கிறதுல போடுறேன். நீங்கள் கேரட் துருவுறதுல எதில் வேணாலும் துருவிக்கலாம். எமர்ஜென்சிக்கு இந்த ஐடியா கூட நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். பொரியலுக்கு தேங்காய் துருவுறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக நல்லா பூ பூவாக வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியாவில் எந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.